ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு 30 ரூபா 50 ரூபா வரும். அந்த 50 ரூபா செலவு பண்ணுங்க. நான் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து நான் பேசின்னு இருப்பேன் எம்சின்ற பேர்ல. நாள் ஃபுல்லாக பேசினாவே 2000 ரூபாய் 1000 ரூபாய் கிடைக்கிறது பெரிய விஷயம். ஒரு தப்பான ஒரு ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டோ, தப்பான ஒரு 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 ஹேர் கேர் ப்ராடக்ட்டையோ நீங்க காசுக்கு விளம்பரம் பண்ணிட்டீங்கன்னா, எனக்கு வந்து பிக் பாஸ் போக கூடாது, போக மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. போனா டைட்டில் அடிச்சு வந்துட வேண்டியதான். பார்க்கக்கூடாது, பிடிக்காத ஷோலாம் அப்படிலாம் கிடையாது. நான் ஏன் பார்க்காம இருக்கேன்னா, ஒரு ஆங்கருக்காக ஒரு ஷோவை பார்த்தது வந்து sivakarthikeyan பிரதர் தான். 3:30 மணிக்கு டெக்ஸ்ட் வருது எனக்கு. Hi, this is sivakarthikeyan here, வாழ்த்துக்கள் பிரதர். டைமா அவார்ட்ஸில் வந்து நாங்கள் வந்து நாமினி ஆயிருக்கோம். ஸோ பெஸ்ட் சீரீஸ் இன் தமிழ்னா மாதிரி எங்களுக்கு வந்து வேற சீசன் 2. அதனால் மலையாளம் படம் ஒரு நல்ல ப்ரொடக்ஷனில், நல்ல டைரக்ஷனில், ஒரு ப்ராப்பரான ஒரு ஓப்பனிங்காக அந்த படம் இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
யார் யார் நடிக்கிறாங்க?
நடக்கிற வரைக்கும் அது உண்மையாகவே நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அதனால நம்ம சொல்லி கடைசியில் நடக்கலைன்னா.
ம் ம். Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பன் நெஞ்சில். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு டெலிவிஷன் ஆங்கர், ஆக்டர், என்டர்டைனர்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். எஸ் VJ Pappu நம்ம கூட இருக்காரு. வணக்கம் பிரதர்.
வணக்கம் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். உங்க லைஃப்ல சில சென்டிமெண்டலான விஷயம் வந்திருக்கும்.
ம்
ஏன்னா அப்பா அம்மா மூலியமா மறக்க முடியாது. ஏன்னா அந்த சில சில சின்ன சின்ன காசு கொடுக்குறதும் சரி, நம்ம ஃபேமிலியில் வந்து நம்ம கையில் சம்டைம்ஸ் காசு இல்லாமல் இருந்திருக்கலாம்.
ம் ம்
அந்த டைமில் வந்து நம்மளுக்கு அந்த காசு கொடுக்க சொல்ல அது ரொம்ப பெருசாக தெரியும்.
ம்
அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்கா?
எங்கள் வீட்டில் நான் வந்து அதை எப்படி பார்ப்பேன்னா, எங்கள் அப்பாவோ ஆமாம்மா
ஏன்னா எனக்கு ஒன்று நடந்திருக்கு. சென்னையை நான் நோக்கி வர சொல்ல வந்து என்னோட அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, பேக்கில் ஒரு பர்ஸ் இருக்கும், பாக்கெட்டில் ஒரு பர்ஸ் இருக்கும், அந்த பர்ஸ்லேயும் காசு இருக்கும், அந்த பேக் உள்ளேயும் பர்ஸில் காசு இருக்கும். ஆனால் அது தெரியாது. எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, உன் பர்ஸ் தொலைஞ்சிச்சுன்னா அந்த பேக் உள்ள காசு இருக்குது, அந்த காசை வச்சு நீ வந்து இருந்துப்ப அப்படின்னு சொல்லிட்டு தான் உன் பேக் உள்ள மறைமுகமாக ஒரு பர்ஸ் போட்டிருக்கேன்.
தெரியாமையா சொன்னாங்க. கண்ணுக்கு தெரியுற கடவுள் யாரு? அப்பா அம்மா தான்.
அப்பா அம்மா.
இப்போ உங்களுக்கு என்ன நடக்க போகுது, நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் நிற்பீங்க, உங்களுக்கு என்ன தேவைன்றத உங்கள் தேவையை நீங்கள் தேவையை சொல்லாமல் தெரிஞ்சுக்கிற ரெண்டே ரெண்டு ஜீவன் உயிர் வாழ்கிறாங்கன்னா அது அப்பா அம்மா தான்.
Nice bro.
End of the டே அவங்க என்ன வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், அவங்கள நான் பார்த்துக்கல. நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்கள் அப்பா அம்மா இப்படி, எங்கள் அப்பா அம்மா அப்படி. எதுக்கு அப்பா அம்மா போய் நீ குறை சொல்கிற? உனக்கு ஒரு உயிர் கொடுத்துட்டாங்க, உனக்கு ஒரு உடம்பு கொடுத்துட்டாங்க, எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் உடம்பு இருக்குது, நீ சம்பாரி.
ம்
எங்கள் அப்பா அம்மா சம்பாதிக்கல, எங்கள் அப்பா அம்மா சொத்து இல்லைன்னா அவங்க என்ன கடமையா என்ன உனக்கு? அவங்க போராடுவாங்க, அவங்களால முடியலன்னா.
கரெக்ட் தான், புரியுது.
நிறைய பசங்க பண்ற தப்பு என்னன்னா, காசு உள்ள அப்பா அம்மா கிட்ட கம்பேர் பண்ணுவாங்க. அந்த அப்பா இதை பண்ணிட்டாரு, அந்த அம்மா இதை பண்ணிட்டாங்க, அவங்க பண்ணிட்டோன்ப்பா, நீ ஏன்பா எதிர்பார்க்குற?
ம் ம்
ஒண்ணு அவங்க பண்ணணும்னு எதிர்பார்க்காத, நீ அவங்களுக்கு பண்ணு.
ம் ம்
Why can't you do?
கண்டிப்பாக.
நீ பண்ணு, ஏன் அது அவங்க மேல தேவையா வைக்கிற?
இந்த காலகட்டத்தில் இருக்க பசங்க யாருக்குமே வந்து இந்த காலகட்டத்தில் இருக்க பசங்க எல்லாருமே அப்பா அம்மா கஷ்டப்படுத்துறாங்க.
அப்படி ஒரு யோசனையே இங்க யாரும் வைக்க மாட்டேன்றாங்க. உண்மை உண்மை. ஸோ அந்த வரிசையில் எங்கள் வீட்டில் எப்படின்னா, எங்கள் அப்பா வந்து ஒரு நல்ல, எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரெயினர்.
ம் ம்
காசுனா எவ்வளோ அருமை, காசோட வேல்யூ என்ன, காசை எப்படி நீ சேர்த்து வைக்கணும், காசை எவ்வளோ எவ்வளோ நீ கரெக்டாக செலவு பண்ணணுன்றதை சின்ன வயசுலேயே என்ன பண்ணுவார்னா, எனக்கு பாக்கெட் மணிலாம் கிடையாது.
ம்
ஒரு டைம்ல நான் நிறையா வந்து சாப்பிடுவேன், ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு சாப்பிட்டு காலி பண்ணுவேன்றக்காக.
ம்.
நான் ஸ்கூல் டைம் ஒரு 4th 5th படிக்கும் போதே எனக்கு வந்து காசு கொடுக்கறத கட் பண்ணிட்டாங்க. அந்த பேக்கெட் மணின்றதை கட் பண்ணிட்டாங்க.
ம்.
என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் பிஸ்னஸில் ஒர்க்கர் பண்ணுற ஒரு வேலையை நான் ஒரு நாள் பண்ணேன்னா அந்த ஒரு நாள் சம்பளம்.
ம்.
ஸோ எனக்கு இப்போ எக்ஸாம்பிள் எனக்கு வாரம் ஒரு 500 ரூபா எனக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் கட்டு. நான் அந்த ஒர்க்கர் எங்களுடைய கடையில் நான் எங்களுடைய ஒர்க்கர் பண்ணுற வேலையை நான் பண்ணேன்னா ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு 30 ரூபா 50 ரூபா வரும். அந்த 50 ரூபா செலவு பண்ணுங்க. நீ எத்தனை நாள் வேலைக்கு வரையோ அவ்வளோ காசு உன் கையில் வரும். அப்போ நான் எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு மாசத்துக்கே என் கையில் ஒரு 150 ரூபா தான் என் கையில் இருக்கும்.
ஓகே.
அந்த 150 ரூபாயை பார்த்து பார்த்து செலவு பண்ணுவேன். வெறும் ஒரு 30 ரூபா 40 ரூபா செலவு பண்ணுவேன், மீதி 60 ரூபா வச்சுப்பேன்.
ஆமா. சென்னையில சினிமா தேடி வர பசங்க எல்லாருமே சாப்பிட மாட்டாங்க மோஸ்டா.
ஆமா, அப்படிதான் நான் வச்சுப்பேன்.
ம்.
என்னைக்கு எங்க அப்பா பேக்கெட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரோ அப்போ 500 ரூபான்றது ஒரு செகண்ட்ல காலி எனக்கு.
ம். ம்.
ஸோ அப்போ தான் எங்கள் அப்பா என்ன பண்ணாருன்னா, காசு ஃபஸ்ட்டு சேவ் பண்ண கற்றுக்கோ, சாப்பாடு ரொம்ப முக்கியம். ஸோ நான் சேனலில் பிகினிங்கில் ஆரம்பிக்கும் போது என்னோட சர்வைவில் தான் சாப்பிட சொன்னார்.
ம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க எந்த சேனல் ஆரம்பிச்சீங்க?
நான் வந்து தமிழன் டிவின்னு சொல்லி ஒரு சேனல், அந்த சேனல் டிவி தான், அதில் தான் நான் ஆரம்பித்தேன்.
தமிழன் டிவி.
நான் அங்கே தான் ஆங்கரிங் கிளாஸ் பண்ணேன். அப்புறம் கிளாஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் அங்கேயே ஒரு ஷோ கொடுத்தாங்க, பண்ணேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் சின்ன சின்ன சேனல், நிறைய சேனல்ஸ் சைபிள் டென்னிஸாக ஒரு 20-30 சேனல் சேம் டைம் கிட்டே பண்ணிட்டு இருந்தேன்.
நீங்க ரிவ்யூ வேற ஒர்க் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், யூடியூப்ல ஆமாம், ரிவ்யூ ராஜான்னு சொல்லிட்டு.
படம் ரிவ்யூ எல்லாம் ஒர்க் பண்ணிருக்கீங்க. அந்த மாதிரி சில பேர்லாம் காசுலாம் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபிலிம்க்கெல்லாம் வந்து காசு கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த படத்தை வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணுப்பா, இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணால் நிறைய பேர் வந்து உள்ளே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி யாருன்னா காசு கொடுத்துருக்காங்களா?
ஆமாம் ஆமாம். எனக்கு தர மாட்டாங்க. ஏன்னா நான் ஒரு சேனலில் ஒர்க் பண்ணேன்.
ஆ. ம்.
எங்கள் சேனலோடைய நெட் டிவி ஃபார் யூன்னு சொல்லிட்டு ஒரு சேனல், அந்த சேனல் தான்.
நெட் டிவி நல்லா தெரியுமே.
ஆமாம், net TV for you. So அதில் தான் ரிவ்யூ ராஜா நான் தான் பிராண்டில் ஆரம்பிக்கிறேன். ஸோ நல்லா போகும்போது பூம் ஆகும்போது எங்களுடைய எம்டி கூப்பிட்டு வந்து பேசினார்.
ம்.
அவர் என்ன சொன்னார்னா, பப்பு காசு தராங்கன்னு ஒரு வேலையை பண்ணக்கூடாது, அதனால நம்ம வந்து ரிவ்யூ பண்ணணும். நம்ம காசு சம்பாதிக்கிறதுக்காக நம்ம ரிவ்யூ ஆரம்பிக்கல, நம்ம சேனலை வந்து நல்லா கொண்டு போகணும், வெளியே தெரியணும்னு பண்ண ஆரம்பித்தோம். வெளியே தெரியுது, அதனால இப்போ காசு வாங்க வேண்டாம், காசு வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணவும் கூடாது. அதனால அவர் ரொம்ப நியாயமாக என்ன பார்ப்பார். எனக்கு படம் போட்டு டிக்கெட் போட்டு கொடுத்துருவாரு, பெட்ரோல் காசு கொடுத்துருவாரு, ஸ்நாக்ஸுக்கு காசு கொடுத்துருவாரு, பார்க்கிங் காசு கொடுத்துருவாரு.
ம். இந்த மாதிரி ஒரு எம்டி யார் இருப்பாங்க?
ஆமாம் கொடுத்துருவாரு. ஏன்னா படம் பார்க்க தானே வேலை. 4 நாள் ஒரு நாளைக்கு 4 படம் 5 படம் பார்ப்பேன், எல்லாம் ஒன்றா போட்டு கொடுத்துருவாரு.
ஓகே.
அப்புறம் எதுக்கு பார்ப்போம் நம்ம காசு வேணாம் பப்பு அப்படின்றவாரு. ஸோ அந்த நேர்மை எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஓகே.
அதனால எனக்கு அப்பத்துலேருந்தே படம் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லுங்க, நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, காசு வாங்கிட்டு ஒரு வேலையை பண்ணாதீங்க அப்படின்னு.
இப்போ நிறைய பேர் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ பண்றாங்க, அது ஒரு கல்ச்சர் ஆயிடுச்சு.
ஆமாம். ஒருத்தர் குதிரை மேலே வராரு, தெரியும்ல உங்களுக்கு, தெரிஞ்சிருக்கும். குதிரை மேலே வந்து காசை ஸ்பெண்ட் பண்ணி ஒரு காரில் வராரு.
<laughs>
காரில் வந்து இந்த படம் நல்லா இருக்கு, வெந்து தணிந்தது காடு அப்படின்றாரு, வணக்கத்தை போடு அப்படின்றாரு. இந்த மனுஷனை எப்படிதான் நம்ம பார்க்கறதுன்னு எனக்கு தெரியல.
அதுதான் ஏன் இப்போ என்ன ஆச்சுன்னா எல்லாமே ரொம்ப கமர்ஷியல் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, எல்லாருக்கும் ஒரு தேவை இருக்கு.
மேபி அவர் உங்களுக்கு க்ளோஸாக கூட இருக்கலாம்.
அப்படி இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நான் வெளியே இருந்தா பார்ப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் நல்லதை நல்லதுன்னு சொல்லலாம்.
ம். அவரும் தான் கேபிஒய் பாலா வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஆமா ஆமா, கெட்டதை கெட்டதுன்னு சொல்லலாம். நல்லதை கெட்டதுன்னு சொல்றதோ கெட்டதை நல்லதுன்னு சொல்றதோ என்னைக்கா இருந்தாலும் நிரந்தரமும் கிடையாது, நல்லதும் கிடையாது.
தவறு தான்.
நான் அப்படிதான் நான் பார்ப்பேன்.
ம்.
இவங்க கரெக்டு இவங்க தப்புலாம் நான் பேச மாட்டேன். நல்லதுன்னா நல்லதுன்னு சொல்லுங்க, கெட்டதுன்னா கெட்டதுன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு நல்லதை வந்து காசு கொடுத்துட்டு கெட்டதுன்னு சொல்றதோ இல்லை கெட்டதை நல்லதுன்னு காசு கொடுத்து சொல்றதோ என்னைக்கா இருந்தாலும் நிரந்தரம் கிடையாது. ஸோ அதை நான் பண்ணதும் கிடையாது, பார்க்குறவங்கள ஸ்கிப் பண்றவங்கள நான் ஸ்கிப் பண்ணிடுவேன்.
ஓகே,
ஸோ அதை நான் பெருசாக மைண்டில் போட்டு ஏற்றிக்கலாம் மாட்டேன். அது ஓகே பண்ணுறாங்க, ஓகே நல்லா இருக்கட்டும், பண்ணிட்டு போட்டோம், அவ்வளோதான் நம்மளுடைய.
பண்ணிட்டு போட்டோம் அப்படின்றீங்க. இந்த மாதிரி ஆட்கள் இருக்க தான் செய்வாங்க.
ஆமாம், இப்போ நம்ம சொல்றதுனாலயோ பேசுறதுனாலயோ மாறப்போதா கிடையாது. எல்லாருமே கமர்ஷியல் ஆயிடுது.
டாக்ஸிக் பீப்புள்ஸ் எல்லா இடத்துலயும் இருக்கும்.
ஏங்க இப்போ நான் வந்து நம்ம ஈவெண்ட்லாம் பண்ணும் போது நான் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து நான் பேசின்னு இருப்பேன். எம்சின்ற பேரில் ஒரு நாள் ஃபுல்லாக பேசினாவே 2000 ரூபாய் 1000 ரூபாய் கிடைக்கிறது பெரிய விஷயம்.
அந்த வலி யாருக்கு புரியும்?
ஆமாம், அந்த ஒரு 500 ரூபாய் 2000 ரூபாய் வாங்குறதுக்குள்ள இப்போ 2000 ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாரிச்சிட்டோன்னு இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கா, நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு ஸ்டோரி போறீங்களா, அதுக்கு 30,000 20,000 Influencers easy.
இன்ஃப்ளூயன்சர்ஸ்.
நான் அதை குறைன்னு சொல்லலை, உங்களுக்கு கமர்ஷியலி ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. அந்த ஈஸியை நம்ம தப்பாக யூஸ் பண்ணிட்டோம்னா அது ரொம்ப தப்பு இல்லை.
டைம் பீரியடும் கம்மி இல்லையா?
இப்போ நீங்கள் காசு வாங்குறீங்கன்ற பேரில் ஒரு தப்பான ஹேர் ஆயிலோ, ஒரு தப்பான ஒரு ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டோ, தப்பான ஒரு ஒரு ஹேர் கேர் ப்ராடக்ட்டையோ நீங்கள் காசுக்கு விளம்பரம் பண்ணிட்டீங்கன்னா, டேப்லெட்டை கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு அதை சாப்பிட்டு ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லாம போது அதுக்கு யார் காரணம்?
தப்பான டேப்லெட்டோ,
நீங்கள் 50,000 வாங்கிட்டு பண்ணிட்டு போயிட்டீங்க.
ஆமாம்
அந்த நாளைக்கு ஒருத்தன் எங்கேயோ ஒருத்தன் செத்துட்டான், எங்கேயோ ஒருத்தருக்கு முடி இருக்கிற முடியும் போயிடுச்சு, இருக்கிற ஸ்கின்னும் போயிடுச்சு.
ஆமாம்.
எதனால? நீங்க காசுக்கு பண்ணீங்கப்பா, அவன் யாருக்கு பண்ணாப்பா?
ம் ம் ஷூர்
அதுக்காக நம்ம பார்க்குற வேலைக்கு நம்ம நியாயமா இருந்தோம்னா, கடவுள் நம்மளை பார்க்குறாருன்ற பயம் நமக்கு இருந்தா எல்லாருமே அந்த வேலையை சொல்லும் போது யோசிச்சு சொல்லுவாங்க, ஓகே யோசிச்சு பேசுவாங்க.
சார். மேலேருந்து ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியணும். ஏன்னா
நம்ம ஏமாத்திடலாம், நான் உங்களை ஏமாத்திடலாம், நீங்க என்ன ஏமாத்திடலாம், நம்ம எல்லாரும் ஏமாத்திடலாம். மேல இருக்க ஒருத்தரை யாருனாலும் ஏமாற்ற முடியாது. அவர் அப்படியே உட்காந்துல
ஏமாத்த முடியாது. பண்ணுப்பா பண்ணு, வச்சு செஞ்சிருவேன்.
ஏ பண்ணு பண்ணு அடு என்னைக்காவது பிடிப்பார்ல, அப்ப காலி ஆயிடும்.
என்னைக்காச்சும் ஒரு நாள் இருக்கு.
அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் மனசாட்சிக்கு துரோகம் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் நம்மளால 200% நல்லவனா நடக்க முடியாதுதான், யாரும் பண்ண முடியாது.
ஆமாம், யாராலையுமே இருக்க முடியாது.
எல்லாரோடைய ஸ்டோரியிலும் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைச்சோம்னா எல்லாருக்கும் இருக்கும்.
உங்கள் சைட்லேயும் ஒரு டார்க் சைட்ல, என் சைட்லேயும் டார்க் சைடில், சுற்றி இருக்கிற எல்லாருமே கேமராமேன் எல்லாருமே டார்க் சைடு இருக்கும்.
நம்ம எல்லாரையும் நமக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ ஏமாத்திருப்போம், ஹர்ட் பண்ணியிருப்போம். அது தெரிஞ்சோ தெரியாம இருக்க வரைக்கும் ஓகே, தெரிஞ்சா அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ண ட்ரை பண்ணுவோமே, அவ்வளவுதான்.
இப்போ இன்னொரு விஷயம் போயிட்டு இருக்கு ப்ரோ. என்னன்னா, நீங்கள் இந்த பிக் பாஸ் சீசன் உள்ள இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு இருக்காங்க பிக் பாஸ் சீசன்ல.
சீசன் 2ல இருந்து ஆமா பிக் பாஸ்ல போறேன் போறேன் போறேன்.
ஆமாம், பிக் பாஸ் சீசன் உள்ள பப்பு கன்ஃபார்ம், பப்பு கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்காங்க.
எங்க அம்மா வரைக்கும் கேட்பாங்க, என்னப்பா போறியா அவன் பாடுவாங்க. என்னம்மா அப்படிலாம் இல்லம்மா.
இல்லை, இப்போ பிக் பாஸ் போறவங்கலாம் வந்து அம்மா அப்பா கிட்ட கூட சொல்றது இல்லையா, ரகசியமா மெயின்டைன் பண்றாங்க. இல்லைங்க நான் வந்து பிக் பாஸ் உள்ள, அப்புறம் கடைசியாக போக சொல்லிதான், மா நான் பிக் பாஸ் போகலான்னு இருக்கேன், ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணி ஏதோ வந்து கொடைக்கானல் போகலாம், ஊட்டி போகலான்ற மாதிரி
அதுக்கும் ஸ்பான்சர்லாம் வந்துடுறாங்க. நீங்க 30 நாள் போறீங்களா, 60 நாள் போறீங்களா, 90 நாள் போறீங்களா, ட்ரெஸ் ஸ்பான்சர் உங்களுக்கு கொடுத்துருவாங்க, நீங்க போயிடலாம். எதுக்கு நீங்க பேக் பண்ணிட்டு போறீங்க? அப்படி இல்லை. என்னன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து பிக் பாஸ் போக கூடாது, போக மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. அதுக்கான சூழ்நிலைகள், கமிட்மெண்ட்ஸ் தான் முக்கியம். ஒரு 3 மாசம் ஒரு வேலை ஏதாவது நம்ம கமிட்மெண்ட் வச்சிருப்போம், ஏதாவது எடுத்து வச்சிருப்போம், அது எங்கேயாவது லாக் ஆயிடுச்சுன்னா ஒரு பயம் வந்துடும்ல, ஐயோ ஆமா உள்ள இருந்து போனோடனே ஆயிடுச்சுன்னா, அதனால ஒரு பயத்திலேயே இருக்கிறதுனால தெரியல.
இன்னொரு கால் வரணும்னு நினைக்கிறேன் பிரதீப் சார் கிட்ட இருந்து.
பாப்போம், எல்லாமே சூழ்நிலை கரெக்டா அமைஞ்சா வாய்ப்பு இருக்கு, போயிடுவேன்.
அன்னைக்கு வந்து கால் மாதிரி இன்னொரு கால் கண்டிப்பாக வரப்போகுது. பிக் பாஸ் உள்ள போதான் போறீங்க. மக்கள் செல்வன் vijaysethupathi முன்னில பிரபலமாக தான் போறீங்க.
போனா டைட்டில் அடிச்சு வந்துட வேண்டியதான்.
கண்டிப்பா விட மாட்டீங்க நீங்க.
அதுதான். ஐயோ போனா போராட்டமே.
ஏன்னா உங்களோட ஃப்ரெண்டு டைட்டில் அடிச்சவர் தானே ராஜீவ் பன் பட்டர் ஜாம்ல.
ஆமா ஆமா. அதனால போகக்கூடாது. இப்போ போறது மாதிரி சூழ்நிலை இருந்தா போயிட்டு நம்ம என்ன பண்ணணுமோ.
அவர் எதுனா சொல்லியிருக்காரா பிக் பாஸ் பத்தி? ராஜீவ் சொல்லியிருக்காரு.
நிறைய நாங்கள் ஷேர் பண்ணுவோம். நான் நிறைய டவுட் கேட்பேன். எப்படி ப்ரோ ஃபோன்லாம் அலோவ் பண்ணுவாங்களா, ஃபோன்லாம் யூஸ் பண்ணுவீங்களா, சாப்பாடுலாம் எப்படி வரும், உண்மையாக நீங்கள் டாக்ஸ்லாம் பண்ணுவீங்க, அதெல்லாம் கேட்பேன்.
ம் ம் சிகரெட்லாம் அடிப்பீங்களா?
அதெல்லாம் கேட்பேன்.
ஓகே.
அதெல்லாம் ஓப்பனாக நம்ம கேட்கறது தான். அதெல்லாம் கேட்கும்போது சொல்லுவார் ப்ரோ அப்படி ப்ரோ இப்படி ப்ரோ. ஸோ நமக்கு எக்ஸைட்மெண்ட்டாக
ஆனால் ஸ்மோக்கிங் ஏரியா வச்சு நிறைய பேர் வதந்தி பேசுவாங்க இல்லையா?
அது
அந்த ஃபுல்லாக ஒரு கேங்கே உள்ளே போயிடுவாங்க. அந்த பிக் பாஸ் உள்ளே போயிட்டு அங்கே உக்காந்துட்டு அந்த ஸ்மோக்கிங் ஏரியாவில் ஸ்மோக் பண்ணுறாங்களா இல்லையோ மற்றவங்க மேலே.
<laughs> நான் ஆக்சுவலி சொல்ல போனால் ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங் பிக் பாஸ்ல நான் ஒரு எபிசோடு கூட ஃபுல்லாக உட்காந்துலாம் பார்த்ததே கிடையாது.
ம்
ப்ரொமோ பார்ப்பேன், ஏதாவது ட்ரெண்ட் ஆச்சுன்னா ட்ரெண்டான மீம்ஸ் பார்ப்பேன்.
விஜய் டிவி ஆர்டிஸ்ட் சொல்லலாமா?
இல்லை ஏன் சொல்லலாம்னா நாளைக்கு நம்ம போகும்போது ஃபேக்காக பண்ணிடக்கூடாதுல்ல. இப்போ நான் ஏன் அதை நான் ஹோல் பிடிச்சிருக்கேன் பார்க்கக்கூடாதுன்னு இருக்கேன்னா, இப்போ நான் 8 சீசன் பார்த்துட்டேன், இத்தனை சீசன் பார்த்துட்டேன்னா நாளைக்கு நான் போகும்போது அவங்க பண்ணுற மாதிரியே பண்ணிடக்கூடாதுல்ல, அவங்க பண்ணதை நான் பண்ணிடக்கூடாதுல்ல.
ம் ம் கண்டிப்பா.
இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக ஒரு காமன் மேன் போகிற மாதிரி போனால் நல்லா இருக்கும்ல.
ம்
அதுக்காக தான் அதை ஹோல் பார்க்கக்கூடாது, பிடிக்காத ஷோலாம் அப்படிலாம் கிடையாது. நான் ஏன் பார்க்காம இருக்கேன்னா அவங்க மாதிரி பண்ணிடக்கூடாதுன்ற ஒரு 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 சின்ன ஒரு ப்ரிகாஷன் மட்டும்தானே ஒழிய மற்றபடி வரது கிடையாது.
ஆனால் எல்லாருக்குமே பயம் இருக்குது பிக் பாஸ் சொல்ல போனால். அந்த 100 நாள் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போயிட்டு அங்கே சினிமா அங்கே இருக்கிற கேமராக்காக ஒன்று நடிக்காம நீங்கள் நீங்களா இருந்தாலே போதுமானது தான் என்னை பொறுத்த வரைக்கும். பெரிய டாஸ்க்.
ஆரி அர்ஜுனன் மாதிரி கொண்டாடுவாங்க.
அவ்வளோதான். அதை விட்டுட்டு நீங்கள் அவங்களுக்காக ஒன்று பண்ணுறேன்னு நடிக்க ஆரம்பிக்கும் போது தான் நடிப்புன்னு சொல்கிறாங்க.
ப்ரோ, நீங்கள் சினிமாவில் வர சொல்ல இன்ஸ்பிரேஷனாக எடுத்த ஒரு நபர் யாருன்னு?
சினிமாலையா?
ஆமாம், உள்ளே வர்ற சொல்ல இன்ஸ்பிரேஷனாக எடுத்த ஒரு நபர் இருப்பாங்க இல்லையா?
சினிமாவில் வந்து நான் ஆங்கரிங் தானே ஆரம்பித்தோம். ஸோ ஆப்வியஸ்லி ஆங்கரிங்னாலே ஒருத்தர் மட்டும்தான் நமக்கு ரெஃபரன்ஸில் வருவார்.
ஆங்கரிங் தான் தெரியும். ஹை, எங்கள் கரகத்தை தூக்க தூக்காம போங்க, எங்களுக்கு ஆடலும் போடும்.
ஸோ வந்து ஆங்கர்னால எப்படி நீங்கள் டான்ஸ் ஆடும் போது மைக்கேல் ஜாக்சன், பிரபுதேவா அவங்கெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் ரெஃபரன்ஸாக வைப்பீங்களோ, ஸோ நீங்கள் ஆங்கர்னு ஏன்னா ஒரு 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 ஷோவை வந்து ஷோக்காக வந்து ஆடியன்ஸ் பார்ப்பாங்க.
ஆனால் ஒரு பெரிய விஷயம் ப்ரோ, சத்தியமாக சொல்கிறேன். ம் ம்
ஒரு ஆங்கருக்காக ஒரு ஷோவை பார்த்தது வந்து sivakarthikeyan பிரதர் தான். ஸோ sivakarthikeyan ப்ரோ, sivakarthikeyan அண்ணன், அவரை வந்து நம்ம ரொம்ப உரிமையாக நம்ம வந்து பேச ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஃபேமிலியில் ஒருத்தர்ன மாதிரி சொல்லுவோம். ஸோ அதனால அவரு தான் என்னுடைய இன்ஸ்பிரேஷனாக இருந்தார். ஆங்கரிங் போது முதல்ல பிகினிங்ல என்ன அவர் மாதிரியே பண்ணுறீங்களே, அவர் மாதிரியே பண்ணுறீங்களா, அவரை ட்ரை பண்ணுறீங்களா, இமிடேட் பண்ணுறீங்களான்னு இருக்கும். அதனால நம்ம பார்த்ததுனால இன்ஸ்பயர் ஆயிருப்போம். பார்த்ததுனால இது வாண்டடாக பண்ணல, அது அப்படியே அமைஞ்சதாக இருக்கும்.
எஸ்கே நான் பார்த்துருக்கீங்களா? நேரில் பேசியிருக்கீங்க?
நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், நிறைய வாட்டி நிறையா பேசியிருக்கோம், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம், பேசியிருக்கோம்.
அவர் உங்கள் இது பார்த்துருப்பார்ல, ஷோ பார்த்துருப்பார்ல, கலக்கப்போவது யாரு
என்னுடைய ரிவ்யூ பார்த்து தான் நான் அவரை போய் பார்க்குறேன். அப்போ தான் மீட் பண்ணுறோம்.
அப்படிங்களா?
அதுக்கப்புறம் கலக்கப்போதியார் ஷோ வந்து ஃபர்ஸ்ட் எபிசோடு வந்து 2 to 3, 3:30 மணிக்கு டெக்ஸ்ட் வருது எனக்கு.
ம்
Hi, this is Sivakarthikeyan here, வாழ்த்துக்கள் பிரதர்.
வாட்ஸ்அப்பில்
ஆமாம், வாட்ஸ்அப்பில் வாழ்த்துக்கள் பிரதர், விஜய் ஃபேமிலிக்கு welcome, நீங்கள் வந்து நல்லா பண்ணுங்க.
ஒரு நல்ல மனுஷன் இல்லை, எல்லாருமே ரக்ஷனும் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், அவர் கவனிச்சு, ஆமாம் கவனிச்சு அதை பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம்
அது பண்ணும்போது I feel so happy. நிறைய பெரிய ஆட்கள் வந்து உண்மையாக இருக்க பெரிய ஆட்கள் அவங்க வந்து ரொம்ப ட்ரீட்மெண்ட் நம்மளை கவனிக்கிற விதம் ரொம்ப இதாக தான் இருக்கும். நம்ம தான் அதை நம்ம காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம்.
விஜய் சித்து இருக்கார் இல்லையா, அவர் வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு சன் மியூசிக்கில் ஒரு ஷோ பண்ணிட்டு இருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ வந்து sivakarthikeyan அண்ணா ஃபோன் பண்ணுறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
sivakarthikeyan அண்ணா சூரி ரெண்டு பேருமே வருத்தப்படாத வாலிபர் சங்கம் ஷோ வந்து 6 மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகுது, லைவ் அது சன் மியூசிக்கில்.
ஆ ஆ ஆ
ஃபோன் பண்ணி ரெண்டு பேரும் கலாய்க்கிறாங்க, தலைவன் பேசுகிறேன் செயலாளர் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் பாண்டே அப்படின்னு கலாய்க்கிறாங்க. vijaysethupathi அவர்களுக்கு தெரில, அப்புறம் அண்ணே அப்படின்றார்.
ஆ.
ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்க்க எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கு இல்லையா?
ஆமா, உண்மை. ஆர்கானிக்கா இருக்குல்ல. இப்போ உங்களுக்கு அப்புறம் ஒருத்தர் வளர்ந்துகிட்டு இருக்காரு, ஏதோ ட்ரை பண்றாருன்னா மேல இருக்கிற அவங்க வந்து நம்மளை சப்போர்ட் பண்ணும் போது தான் நம்ம ஏதோ பண்றோன்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வரும்.
ஷூர், கண்டிப்பாக.
அந்த கொடுக்குற நம்பிக்கை ஒருத்தருக்கு நம்ம பொருளாவோ ஒருத்தருக்கு நீங்க வந்து ஏதோ ஒரு ஹெல்ப்பாவோ தாண்டி ஒருத்தருக்கு நீங்க கொடுக்குற வார்த்தை இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப தேவையானது.
ம் ம் ம்.
ஸோ அதெல்லாம் பெரிய ஆட்கள் நம்ம பண்றதுனால தான் நமக்கு எப்படி இருக்கும்னா, நமக்கு அப்புறம் வரவங்கள நமக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணுன்ற ஒரு டேர்ம்ஸே நமக்கு தெரியும்.
வேற மாதிரி ஆஃபீஸ் இந்த ஒரு சீரியஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எஸ், ஆமா ஆமா, எஸ்.
ஏன்னா ஆஹால ஸ்ட்ரீம் ஆன ஒரு சீரியஸ் எல்லாரும் பார்த்து ரசிச்சிருப்போம். நீங்கள் அந்த சீரியஸில் ஃபுல்லாகவே கண்டினியூஸாக இருப்பீங்க. சொல்லுங்கள் பிரதர்.
<laughs> ஸோ வேற மாதிரி ஆஃபீஸ்.
அங்கே ஸ்டார் காஸ்ட் நிறைய நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ஸோ எல்லாருமே ஒரு முக்கியமான பெரிய பெரிய ஆட்கள் தான் வந்து சீசன் 1ல இருந்திருப்பாங்க.
ஓகே.
ஸோ வந்து வேற மாதிரி ஆஃபீஸில் மாறின்ற ஒரு கேரக்டர் நான் பண்ணியிருப்பேன். அதோடைய பெரிய ஹாப்பினஸ் இப்போ என்னன்னா, சைமா அவார்ட்ஸில் வந்து நாங்கள் வந்து நாமினி ஆயிருக்கோம். ஸோ பெஸ்ட் சீரீஸ் இன் தமிழ்னா மாதிரி எங்களுக்கு வந்து வேற மாதிரி ஆஃபீஸ் சீசன் 2 நாமினி ஆயிருக்கு.
ம் ம் ம். சூப்பர்.
ஸோ மேபி நாங்கள் வந்து வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். ஸோ ஏன் எனக்கு வேற மாதிரி ஆஃபீஸ் ரொம்ப எனக்கு க்ளோஸ் டு ஹார்ட்னா, எனக்கு வந்து மாறின்ற ஒரு கேரக்டர், அது மாரி படத்தில் தனுஷ் சார் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான்.
மாறி மீசெல்லாம் முறுக்கிட்டு
தம் அடிச்சுட்டு, ஆமாம், தம் அடிச்சுட்டு ஜாலியாக அங்கே கொலையே நடந்தால் கூட, ஒருத்தர் செத்து செத்தா கூட அதை பற்றி கேரே பண்ணாமல் இவனுக்குன்னு ஒரு ரூல்ஸ்ன்னு ஜாலியாக இருக்கிற ஒரு பர்சன் தான் அந்த மாதிரியான கேரக்டரில். ஸோ அது ஒரு க்ளோஸ் டு ஹார்ட், எல்லாருமே ரொம்ப பார்த்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொன்ன ஒரு ரோல் அது. ஸோ வேற மாதிரி ஆஃபீஸ் வந்து ஆஹால ஒரு நல்ல வியூஸ், நிறைய நிறைய வியூஸ் போன ஒரு ஸ்ட்ரீமிங் போன ஒரு சீரீஸ் வந்து வேற மாதிரி ஆஃபீஸ் சீசன் 1 சீசன் 2 பண்ணோம்.
நல்ல பிளாட்ஃபார்ம் சீரியஸ்
அப்புறம் வேற மாதிரி ட்ரிப்புன்னு ஒன்று பண்ணியிருப்போம். ஸோ இப்போ சீசன் 3க்கு பிளானிங் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால் ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸே ஒரு ஹாப்பியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாருமே நடிச்ச நாங்கள் எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக ஜாலியாக ஒன்றா சாப்பிட்டுட்டு ஒன்றா ஃபன் பண்ணிக்கிட்டு, ஷூட்டிங் வந்திருக்கோம், வேலைலாம் இருக்காது, ஜாலியாக ஒன்றா வேலை செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஆஃபீஸில் அந்த மாதிரி Full and full youngsters செம்ம ஃபன்னாக இருக்கும்.
எல்லாம் full and full youngsters.
ஸோ அதில் நடந்த 2 பேர் பிக் பாஸ் போயிட்டாங்க.
Okay okay.
ஆமாம், போன வருஷம் விஷ்ணு போனான், இந்த வருஷம் சவுண்டு போச்சு. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு
அடுத்ததான் நீங்கள் போயிடுவீங்க, don't worry, அவ்வளோதான். இந்த சீசன் நீங்கள் உள்ளே போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் ரகசியத்தை உடைக்க மாட்டிருக்கீங்க.
ஐயையோ. ஸோ அதனால ஒரு ஹாப்பி தான் எனக்கு வந்து வேற மாதிரி ஆஃபீஸ் மொத்தமாகவே
ஆனால் சீக்கிரமாக நீங்கள் பிக் பாஸ் போக போறீங்க, டைட்டில் அடிக்க தான் போறீங்க, ரியலாக சொல்கிறேன். ஏன்னா உங்களோட டவுன் டு earth நீங்கள் பேசுகிற அந்த பேச்சு வந்து நல்ல நிறைய விஷயங்கள் பேசுகிறீங்க, நிறைய கற்றுட்ருக்கீங்க.
அடிச்சிடலாம். Thank you thank you thank you.
ஏன்னா லைஃப்பில் வந்து சினிமான்ற ஒரு விஷயம் வந்து நம்மளை ப்ராசஸில் வந்து நிறையா வாங்க அடிகள் வாங்க வாங்க failure is stepping stone for success அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு அடியும் வாங்க சொல்ல வந்து நம்மளுக்கு அந்த சக்ஸஸை கொண்டு போய் சேர்க்கும் இல்லையா ப்ரோ?
நிறைய கொடுக்கும், நிறைய நம்மளை கொடுக்கும். கண்டிப்பாக திரும்பி பின்னாடி போயிடக்கூடாது. நம்ம சினிமாவில் அடி வாங்குறோன்றக்காக பின்னாடி போயிட்டோம்னா அது ரொம்ப கஷ்டம். அடி வாங்கினாலும் இங்கே தான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணால் ஜெயிச்சிருவோம்.
கண்டிப்பாக உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ஏதாச்சும் வந்து ரோட்டில் போக சொல்லோ இல்லை மெட்ரோவில் போக சொல்லலாம் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி ஃபேன்ஸ் வந்து சில பேர் பேர் கண்டுபிடிச்சிருவாங்க, பப்பு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம என்னதான் மாஸ்க் போட்டா கூட வந்து ஆமா மாத்தி சொல்ல மாட்டாங்க, ரக்ஷன் ரக்ஷன் வாங்க.
சில மாற்றி ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா பேரை மாற்றி? ரக்ஷன் சொல்லுவாங்க.
நிறைய பேர் வந்து ரக்ஷன் கிட்ட போய் பப்புன்னுவாங்க, என்கிட்ட ரக்ஷன்னுவாங்க. இது நிறைய நடந்திருக்கு.
ஓகே,
நிறைய பேர் நான் மாஸ்க்லாம் போட்டு போகும்போது கண்ணை பார்த்து, ப்ரோ நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன், நீங்க மாஸ்க் போட்டிருக்கீங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சேன்னுவாங்க. இந்த மாதிரி நிறைய அவங்களோட லவ்வை நம்ம அதை நான் எப்படி பார்ப்பேன்னா, நம்மளை அவ்வளோ டீப்பாக கவனிச்சதுனால தானே கவனிச்சு பேர் சொல்றாங்க. ஸோ அதனால அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங்கான ஒரு மூமெண்ட்டாக இருக்கும்.
நிறைய படங்கள் சீரியஸாக பண்ணிகிட்டே இருக்கீங்க லைனப்பில். So upcoming projects
so upcoming மலையாளத்தில் ஒரு படம் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன்.
நான் கேட்கலான்னு இருந்தேன், நீங்கள் ஏன் தமிழில் மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்க? மலையாளத்தில் பண்ணலாம், தெலுங்குல பண்ணலாம், இல்லை வந்து கன்னடாவில் பண்ணலாம், அதுக்கான ஃபேஸ் கட் இருக்கே உங்ககிட்ட அப்படின்ற மாதிரி.
ஐயோ. ஸோ அதனால் மலையாளம் படம் ஒரு நல்ல ப்ரொடக்ஷனில், நல்ல டைரக்ஷனில், ஒரு ப்ராப்பரான ஒரு ஓப்பனிங்காக அந்த படம் இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
யார் யார் நடிக்கிறாங்க சொல்ல மாட்டீங்க?
ஐயோ, ஒரு கான்ஃபிடென்ஷியல்னாங்க. அதனால ஏன்னா பெரிய பெரிய ஆட்கள் தான், ஐயோ இவரா அப்படின்ற மாதிரி இருக்கிற ஒரு ஆட்கள் தான்.
கான்ஃபிடென்ஷியல். எனக்கு இந்த கான்ஃபிடென்ஷியல்னு சொன்னாவே எது தெரியுமா ஞாபகம் வரும்? இந்த 12th public exam ஒரு மூட்டை மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க, ஃபுல்லாக கொஷின் பேப்பர்லாம் போட்டு அது மேலே சீல் அடிச்சிருப்பாங்க கான்ஃபிடென்ஷியல், அதுதான் ஞாபகம் வரும்.
அந்த மாதிரி. ஸோ அதனால வந்து என்னன்னா, என்ன நம்ப முடிய மாட்டேங்குதுன்னா, நடக்கிற வரைக்கும் அது உண்மையாவே நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அதனால நம்ம சொல்லி கடைசியில் நடக்கலைன்னா அப்படி ஆயிடுறதுனால கொஞ்சம் அப்படியே வச்சிருக்கேன். ஸோ அதனால thank God அது நல்லபடியாக வந்துடும். ஸோ ஆமாம், மலையாளம்ல ஒரு படம், மலையாளம் கம் தமிழில் பைலிங்குவல்.
தமிழ்லேருந்து மலையாளம் போயாச்சு.
அப்புறம் தமிழில் ஒரு
இது எப்படி பார்க்குறீங்க? மலையாளம் போக சொல்ல வந்து தமிழ்லேருந்து ஒரு லாங்குவேஜ் மாறி போக சொல்ல, ஸோ இப்போ அங்கே மலையாளம் உங்களுக்கு மொழி பெருசாக தெரியாது, ஆனால் அந்த சேலஞ்ச் எப்படி எடுக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம் கற்றுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் மொழி தான் டிஃப்ரெண்ட் ஆகும், பண்ணுற வேலை ஒன்று தான். ஸோ அதனால் பிடிச்ச வேலை தான் பண்ணுறோம்.
ஒன்று தான்.
அதனால் நம்ம பிடிச்ச வேலைக்கு என்னென்ன அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமோ அப்போ தான் நம்மளால் ஸ்டேபிள் பண்ண முடியும்.
மலையாளம் அறியுமா?
அறியும் அறியும், குறைச்சி குறைச்சி அறியும்.
குறைச்சி குறைச்சி அறியுமா? கற்றுக்கிட்டீங்க, அவ்வளோதான்.
கற்றுக்கிட்டேன். ஸோ அதனால் எந்த ரேட்டு கேரளா அப்படின்ற மாதிரி.
இன்னும் கொஞ்ச நாள் சேட்டனா வர போகிறீங்க தமிழ்நாடுக்கு.
ஸோ ஜோக்ஸ் பார்ட், ஸோ அது இருக்குது. அது இல்லாமல் தமிழில் ஒரு ஒன்று ரிலீஸுக்கு இருக்குது. அது இல்லாமல் 2 ஆன்கோயிங் போயிட்டுருக்கு. லக்கீலி எல்லாமே கரெக்டாக பண்ணிடணும், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும். நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சாங்கன்னா அந்த நம்பிக்கையை காப்பாற்றுற மாதிரி ஒன்று பண்ணணும்.
ஸ்டெபிலைஸ்டாக நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டாக போயிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், அதே தான் அதே தான். Thank you thank you. And பார்ப்போம், எல்லாமே நல்லா தான் நடக்கும்.
ஷூர் ப்ரோ, நிறைய விஷயங்கள் பற்றி பேசணும். ஒரு யங்ஸ்டர் கிட்ட இருக்கிற அந்த ஃபயரை வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. நிறைய படங்கள் லைனப்பில் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய வெற்றி படங்களை கொடுக்கணும், மக்களை மகிழ்விச்சுட்டே இருக்கணும், திருப்பி உங்களை சில இடங்களில் ஆங்கராக பார்க்கணும் அப்படின்ற ஆசைகள் எங்களுக்கும் இருக்குது. ரொம்ப நன்றி ப்ரோ வந்ததுக்கு.
கண்டிப்பாக.
Thank you thank you brother.
Thank you thank you. உங்களுக்கும் all the best, உங்களுக்கும் All the best. நிறையா ஷோஸ் பண்ணுங்கள், நிறையா யார் என்ன சொன்னாலும் பார்த்துக்கோங்க. அந்த நெகட்டிவ்லாம் சொன்னாங்கன்னா தட்டி விட்டுட்டு பாசிட்டிவ் மட்டும் எடுத்துகிட்டு போயினே இருங்க, பார்த்துக்கலாம்.
ஆமாம், பிளட்டே ஓ பாசிட்டிவ் தானே.
அவ்வளோதான். அப்புறம் என்ன, அப்போ பி பாசிட்டிவாக இருங்க. ஐ மீன் ஓ பாசிட்டிவ்னா பி பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ ஆல் the best உங்களுக்கும். Thank you thank you so much, thank you.
Thank you brother, thank you so much.